Hi friends, welcome to Dream TN Department. இந்த வீடியோவில் நம்ம டே 38க்கான ஸ்டடி பிளான் தான் பார்க்க போகிறோம். ஸ்டடி பிளான் பார்க்குறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் டேயில் உங்கள்கிட்ட கேட்ட கொஷினுக்கான ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம். ப்ரீவியஸ் டேயில் உங்கள்கிட்ட என்ன கொஷின் கேட்டிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலாறு கூறும் தமிழ்நாட்டு காசுகள் அப்படின்ற நூலை எழுதுனது யாருன்னு கேட்டிருந்தேன். இந்த கொஷினுக்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த வரலாறு கூறும் தமிழ்நாட்டு காசுகள் அப்படின்ற நூலை எழுதியிருப்பார். இந்த நூல் எது தொடர்பானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 2000 ஆண்டுகளாக தமிழ் மண்ணில் பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள் பற்றியது தான் இந்த நூல். அது மட்டும் இல்லாமல் அந்த நூல் 2 தொகுதிகளாக எழுதப்பட்டிருக்குது. அதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் வெளியிட்டிருக்காரு. அப்போது வரலாறு கூறும் தமிழ்நாட்டு காசுகள் அப்படின்ற நூலை எழுதினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தான். ஓகே, இன்னைக்கான கொஷின் பார்ப்போம். 2021ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்க வேண்டியது கோவிட் சுச்சுவேஷனால் நடக்கலை. கடைசி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு. அப்படின்னா மறுபடியும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ நடக்க போகுது, அது எத்தனையாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கான ஸ்டடி பிளான் என்னென்னு பார்க்கலாம். டே 38 நம்ம பாலிட்டியும் மேக்ஸும் தான் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். பாலிட்டியில் மொத்தம் 3 டாபிக் கவர் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் இந்திய வெளியுறவு கொள்கை. TNUSRB சிலபஸில் டைரெக்டாக ரிஃப்ளெக்ட் ஆகிற ஒரு டாபிக் தான் இந்த டாபிக். இந்த டாப்பிக்காக ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே படிக்கணும் அப்படின்ற வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. தென் பெண்கள் மேம்பாடு அப்படின்ற டாபிக் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்திய வெளியுறவு கொள்கையும் பெண்கள் மேம்பாடு இந்த 2 டாபிக் கவர் பண்ணிட்டீங்கன்னா மூன்றாவது டாபிக் மனித உரிமைகள். 3 டாப்பிக்குமே ஒரு முக்கியமான டாபிக் தான் பாலிட்டியில் பார்க்கும்போது. ஸோ இந்த 3 டாபிக் நீங்கள் கவர் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா தென் மேக்ஸில் நிகழ்தகவு தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாலிட்டியில் இந்திய வெளியுறவு கொள்கை, தென் பெண்கள் மேம்பாடு, ஃபைனலாக மனித உரிமைகள், இந்த 3 டாபிக் கம்ப்ளீட் பண்ணிட்டு மேக்ஸில் நிகழ்தகவு கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கான ஸ்டடி பிளான் ஓவர் ஆயிரும். தென் எப்பவும் போல் ரிவிஷனுக்கு நம்ம Telegram சேனலில் கொஷின்ஸ் அப்லோட் பண்ணிப்போம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டே 38க்கான ஸ்டடி பிளான் பார்த்தோம். மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.